எப்படியோ டாக்ஸி பிடிச்சாச்சு.
எப்படியோ ஒன்று டாக்ஸி ஒன்று பிடிச்சி ஹோட்டலுக்கு இப்போ கிளம்பியாச்சு. எடுத்துகிட்டு போய் இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு காலேஜில் போயிட்டு எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட வேண்டியது தான்.
ம்.
அவ்வளோ முடிஞ்சது வேலை. 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அங்கே வேலை இருக்குது.
இங்கே வந்து ஊபர் இது பண்ணோம், ஊபர் புக் பண்ணோம்.
ஊபர் புக் பண்ணியாச்சு. ஆனால் என்ன ஒன்று என்னன்னு தெரியுமா, சூரத்தில் நம்ம போய் இறங்கும் போது அவ்வளோ பேரும் நம்மளை நொய் நொய்
ஆ.
அம்மா இது கேளுமா.
நொய்னாங்க. இங்கே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை.
மழை பெய்யுது, ரெய்னிங் எஃபெக்ட்.
ஃபஸ்ட்டு ஊபர் சொல்லிட்டு வெளியே கூப்பிட்டு போயிட்டாங்க. இல்லை நம்ம அவங்க டாக்ஸி புக் பண்ணவங்க தான் வந்து கூப்பிட்றாங்க போல இருக்குன்னு அப்படியே போனோம். போனால் நாங்கள் புக் பண்ணதுலையும் அவங்களே புக் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. நம்பிக்கை இல்லாமல் நம்ம புக் பண்ண டாக்ஸியில் தான் நம்ம போகணும்.
ஆனால் இங்கே தனித்தனியாக வந்து ஊபரு ஓலா எல்லாம் தனித்தனி கேபினாக இருக்குது.
தனித்தனி கேபின், ஒரு ஒரு கேபினாக இருக்குது. இந்தியாவிலேயே வந்து பெரிய ஏர்போர்ட்டே வந்து இந்த ராஜீவ்காந்தி ஏர்போர்ட் தான். என்னென்னா நம்ம பாதி கூட பார்க்கல இதில். என்னென்னா நம்ம வெளியே வந்துட்டோம், ஓகேவா.
ம் ம்.
நம்ம உள்ளே போய் நம்ம போய் ஃப்ளைட்டு ஏறும் போது தான் ஃபுல் ஏர்போர்ட்டும் பார்க்கலாம். அதுவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்.
அது என்ன, இந்த ஆந்திரா வந்தாலே ஒன்று கொசு மொய்க்குதையா.
என்னன்னே தெரியல இது, அந்த பூச்சி.
திருப்பதி போனோம், கொசு வந்துச்சு.
ஆமாம், தலையை சுற்றி சுற்றி போகிறதுக்கே நேரம் சரியா இருந்தது.
ம். இன்னும் முடியல ஏர்போர்ட்டு.
உங்க பொண்ணை இவ்வளவு தூரம் அனுப்புறீங்களே, அப்படி பயம் இல்ல?
என்ன பயம்?
பயம்னா ஐயோ ஏதாச்சும் ஆகுமோ,
அப்படிலாம் கிடையாது.
நான் பொழைச்சுப்பனோ?
எல்லா ஊரும் நம்ம ஊர் தான். என்னங்க என்னன்னா இப்போ நம்ம யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய பேர் இந்த ஊர்லேருந்து பேசுகிறோம் அந்த ஊர்லேருந்து பேசுகிறோம்னு சொன்னதுலேருந்து தான் எல்லா ஊருமே நம்மளுக்கு ஐக்கியமாகுது. அதுவும் ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் பேசுவாங்க, ஆந்திராலேருந்து நிறைய பேர் பேசுவாங்க. அப்போ நம்மளுக்கு அது வெளியூர் மாதிரியே தெரியாது. நம்மளுக்கு எங்கே இருந்தாலும் சர்வே பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால ஓகேவா இருக்கும்.
ஹிந்தியும் முழுசா தெரியாது, தெலுங்கும் முழுசா தெரியாது, பட் பார்க்கலாம்.
எல்லாமே ஒரு பாஷை தான். ஒரு 3 மாதம் 4 மாதம் இருந்தால் கற்றுக்கலாம்.
பட் புரியும், ஹிந்தி தெலுங்கு கொஞ்சம் புரியும் எனக்கு.
3 மாசத்துல பாருங்களேன். சரி வேணாம், ரொம்ப 6 மாசத்துல பாருங்க, அவ ஹிந்தியும் கற்றுப்பா தெலுங்கும் கற்றுப்பா.
கத்துப்போம். எனக்கு வேற விக்கலா வரும்.
ஆனால் எங்கே வெளியே வந்தாலும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க எல்லாரும். இல்லை,
ஆமாம், ஹிந்தி தான் மெயினாக இருக்கும்.
ஆமா,
நீ
நீங்கள் ஹைதராபாத்துக்கு வந்தாலும் சரி, சூரத்து போனாலும் சரி, எல்லா இடமும் நம்ம தமிழ்நாடு பொறுத்த ஹிந்தி தான்.
பெங்களூர் போனாலும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க.
நம்ம தமிழ்நாடு மட்டும் தான் கொஞ்சம் தமிழ் நிறைய இருக்குது. ஆனால் மீதி எந்த ஏரியாவுக்கு போனாலும் நம்மளுக்கு ஹிந்தி தெரியலனா ஒன்றுமே புரியல.
இதெல்லாம்
நீ கத்திட்டு இருக்காங்க.
இல்லை,
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
இதான் ஐகான்.
அதான்
எல்லாமே இருக்கும் இங்கே.
காலு தான் வலிக்கணும்.
சரி.
ஹைதராபாத் வந்து இறங்கியாச்சு.
ஆமா,
முதல் முதல் ஃப்ரெண்டு இவர் தான் நம்மளுக்கு.
அதான் உங்களுக்கு
என்ன வந்தாச்சா ஹோட்டலுக்கு?
ஹோட்டலுக்கு வந்துருச்சு. என்ன என்ன வேணும் உனக்கு? பிரியாணியா உனக்கு?
ஏன் பிரியாணி சாப்பிட போறா?
ஏன்
எனக்கு வெஜ்ஜு ரைஸ் தான், வெறும் மீல்ஸ்.
வெஜ்.
என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நம்மளுக்கு ஒரே காரமாக இருக்கு.
பயங்கரமான சாப்பாடை போட்டு கொடுக்குது.
ம்.
அம்மா இருக்கிற மாதிரியே சிக்கன்.
இது முட்டை பொரியல். நான் சாம்பார் ஊற்றி முட்டை பொரியல் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆனா காரம் காரம்.
நல்லா இருக்கு.
என்ன பார்க்க ஓகேவா டாடி?
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன் எங்கேயோ கூப்பிட்டு வந்து ஒரு முட்டு சந்தில நிக்க வச்சு.
அம்மா இருமா. ஓகேவா? ஓகேவா சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து காலேஜுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஃபார்ம்லாம் எல்லாத்தையும் சப்மிட் பண்றதுக்காக. ஹோட்டல்ல இருந்து வெளியே என்ன சொல்லணும் இப்போ,
ஆமா
டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்
டாக்குமெண்ட்
ஆமா,
வெரிஃபிகேஷனுக்காக போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு வெளியே.
வாய்ஸ் கொடுத்து மாதிரி கொடுக்குறேன்.
இனிமே வந்து ஃபுல்லாக வெளியே தான்.
நம்ம ஊர் மாதிரி தாமா அப்படியே.
இது என்ன ஏரியான்னு கேட்டு வந்தோம்.
இந்த லிஃப்ட் வந்து எங்க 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 லிஃப்ட்.
வந்தாச்சு வந்தாச்சு. அவ ஏன் தனியா போயிட்டு இருக்கா? இரு. நம்ம வந்து நம்ம ஷெல்லினா சேர்க்கிற காலேஜுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து வந்து மெட்ரோ பக்கத்துல இருக்குது இது இந்த காலேஜ். நம்ம வந்து ஹைதராபாத் வந்துட்டு காலேஜ் வாசல்ல நின்னோம். ஆனா உள்ள விடலை, ஏன்னா வேற பக்கம் வழி இருக்கும் அட்மிஷனுக்கு.
நெக்ஸ்ட் கேட்டு
இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போறாங்க.
உள்ள உடல நெக்ஸ்ட் கேட்.
வாங்க போலாம்.
நான் அதுதான் மெயின் டோர்,
இதான் மெயின் கேட், அது ஹாஸ்டல் கேட்.
அதுதான் மெயின் கேட்.
அக்கா
ஆ
ஏன்
என்ன ஏன்
எல்லாரும் லிஃப்ட்ல அழகா இருப்பாங்க.
நான் எழுந்து போயினே இருந்துருவாங்க.
ஓபிசி எங்க?
ரேங்க் கோர்ஸ் அலாட்டு பரவாயில்ல, போய் நில்லு.
அவங்க
ஆ
இப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம போய் ஹாஸ்டல் பார்க்கலாம்.
அப்படியே ஹாஸ்டலில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்களோ?
விட்டுட்டு போயினே இருப்பாங்க.
பேட்மிண்டன் கோர்ட் உள்ள அப்படியா?
உன் ட்ரெஸ் கலரில் இருக்குது. ஆ என்ன ஹாஸ்டல் தான் இவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்க?
சரி, நம்ம
எல்லாருக்கும் ஹாஸ்டல் தானே, யார் இன்னும் வெளியே போட்டுடலாமா?
மாமி இன்னைக்கே நான் போட்டுடலான்னு இருக்காரு.
ம் எங்கே நிற்கிற?
ஹாஸ்டலுக்கு வெளியே
இவ்வளோ வளர்ந்துட்ட அம்மாவோட. ஆ ம்
ஹாஸ்டல் வாசல்ல நிற்கிறோம்.
ம்
ஹாஸ்டலை பார்க்க போகிறோம், செலக்ட் பண்ண போகிறோம்,
ஹாஸ்டல் ரூம் பார்க்க போகிறீங்க.
ரூம் பார்க்க போகிறோம்.
ம்
ஃபைல் கிளம்பியாச்சு.
ம்
டயர்டா இருக்காங்க அம்மா, தூங்கல.
ஃப்ளைட்டில் தூங்குனல்ல,
இல்ல
எங்கேயுமே உருப்படியாக தூங்கணும்.
நைட்டு தூங்குனியா?
நைட் ஹோட்டல்ல போய் தூங்குவோம்.
முதல்ல சரியான சாப்பாடு இல்லைங்கிற. ம்
ஸ்டேஷ்னரி, நோட்டு, புக்கு, அதுக்கப்புறம் இந்த மணி, இந்த பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இது எல்லாமே இங்கே.
ஆ எப்படி தெரியும் உனக்கு?
நான் போயிட்டு வந்தேன்ல இப்போ.
ஆ
எனக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டாங்க.
காலேஜை ஃபுல்லாக சுற்றிட்டே அப்போ.
ஆமாம், இது அதெல்லாம் இங்கே இருக்குது. இந்த பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுலாம் நல்லா குவாலிட்டியாக எடுக்கிறாங்க.
இந்த போட்டிருக்க ஓம் ஸ்டேஷ்னரின்னு.
அப்படியே ஏதாவது பேசிட்டு போகிறது, அப்படியே ஏதாவது பேசிட்டு போகிறது.
ஆ டாக்டர் ரூம் கிடைக்கல, அதனால்
ம்
ரூம் கிடைக்கலையா?
கிளம்புறோம்.
ரூம் வெயிட் பண்ணோம்.
அப்போ நம்ம சென்னையிலே போய் சேர்த்துடலாம்.
ஆமாம், ரூமுக்கு லேட் ஆகுது, கூட்டம் நிறையா இருக்குது
ம்
டிபார்ட்மெண்ட்.
இப்போ நீங்க லேட்டா வந்தீங்கன்னா சாப்பாடும் கிடைக்காது.
அதனால் லைட்டாக டீ ஏதாவது சாப்பிட்டு வந்துடலாம்.
அப்படியே லிஃப்ட் கேட் வெளியே இருக்கும். பசிக்குது, அதனால வந்து சாப்பிட வந்தோம்.
மத்தியானத்துலேருந்து வெயிட் பண்ணுறீங்களே, எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க?
ஹாஸ்டல் ரூமுக்காக வெயிட் பண்ணுறோம். பார் கூட்டத்தை பாரு.
ஆ
4 o'clock வர சொன்னாங்க.
ஆ ஆ
மணி வந்து 6 ஆக போகுது. இன்னும் பிஜியே முடியலை. அதுக்கப்புறம் தான் யூஜி நம்மளுக்கு.
4 o'clock வரல. நம்ம காலையிலேருந்தே இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். மத்தியானத்துலேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாருமே காலையில வெயிட் பண்ணுறோம்.
ம்,
இன்னும் 10 மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க.
இன்னும் 10 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது கிளியராக தெரியல.
இல்லை சன் நியூஸா?
Jeni news.
Jeni news.
Let them stick.
First Flora?
ஆமா.
ஓகே, கூப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான். இரு இரு, பொறுமையா இரு.
My new roommate, Drishti Roy.
ம்,
She's from Odisha.
நீ தமிழ்ல சொல்லலாம் நம்ம மக்களுக்கு.
இவங்க தான் வந்து ரூம்மேட்டாக வந்திருக்கா.
வாங்க வாங்க.
அவன் ஷெல்லினோட ரூம்மேட் இவங்க. அவங்க பேரண்ட். அவங்க வந்து பெங்காலியா?
ஒரு
பெங்காலி. பெங்காலி. ஹாப்பியாக இருக்கு. ஃபேமிலி பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒடிசா.
She really liked your family. Thank you so much. Same. Same here. Same here.
சரி, நான் தூக்குறேன், நீ வீடு எடு.
ஐயோ இருங்க அம்மா.
ஆ, இங்கே தமிழ்நாடு, சென்னை.
ஷெல்லினுக்கு பெட்டு வாங்கியாச்சு. ஷெல்லினுக்கு பெட்டு வாங்கியாச்சு.
இப்ப எங்க போனோம்?
உங்க டேடி உனக்காக எவ்வளோலாம் சிந்தி ஏர்ல சிந்தி உழைக்கிறாங்க.
தள்ளிட்டு நம்ம ஊர்ல போய் நல்லா ஜாலியா.
என்ன உங்க காலேஜ் ஒரே இருட்டா இருக்கு?
ஏ இங்கே பாரு, பில்லாவும் போட்டால் பிரச்சனை இருக்காது, இங்கே வாங்கிக்கலாம்.
இந்த பக்கமா என்ன?
போகக்கூடாதா?
வாங்க போங்க. என் மண்டை நான் தொடவே இல்லான்னு படுது. இது கிரவுண்டு. எந்த பக்கம் போறீங்க?
நாங்க கரெக்டா தான் போறோம்.
உனக்கு வழி தெரியலையா?
ஹலோ, என் வழி ரெஜிஸ்டர் ஆக கொஞ்ச நாள் ஆகும். இப்பவா?
இதுக்கப்புறம் இப்படி போய் இவ்வளோ நேரம் ஆகுது.
ஹாஸ்டல் ரூம் எடுத்து ஹாஸ்டலுக்கு பெட்டு வாங்கி போட்டு நைட்டே ஆயிடுச்சு.
இன்னும் கூட்டம் போகல. வேறு
இன்னும் கூட்டம் இருக்க தான் செய்யுது.
நம்ம வந்து சட்னின்னு ஒரு கடைக்கு வந்திருக்கோம், ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு. அந்த கடையில் வந்து சட்னி வகைங்க.
சட்னி கடை பேரே சட்னி.
ஆமாம், கடை பேர் சட்னின்றதுனால சட்னிலே இத்தனை வகை. இது எல்லாத்துலேயும் வந்து இஞ்சியோட ஃப்ளேவர் இருக்குது. இது வந்து எல்லாமே தேங்காய் ஃப்ளேவர் இருக்குது. ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இது வெறும் தேங்காய் சட்னி.
ஆமாம், இது வந்து இஞ்சி தக்காளி, அதாவது கார சட்னியில் இஞ்சி ஸ்மெல் வருது.
மூணு ஐட்டம்.
இது தக்காளியில் இஞ்சி ஸ்மெல் வருது. இது வந்து பருப்பு மாதிரி இருக்குது, ஆனால் இஞ்சி ஸ்மெல். ஆனால் இன்னும் சாப்பிடல, நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்கு.
என்ன என்ன ஆர்டர் பண்ணியிருக்க?
நான் வந்து பூரி ஒரு செட்டு, அதுக்கப்புறம் ரவை ஆனியன் தோசை ஒன்று, அதுக்கப்புறம் தட்டு இட்லி.
இந்த பாரு, தாம் சட்னி ஓ தட்டு இட்லி இதை பார்த்தா சொன்னாங்களா? சொல்லிடு. நீ என்ன சொல்லியிருக்க?
30க்கு.
உனக்கு தான் தட்டு இட்லியா? ரூம்லாம் பார்த்தாச்சா?
ஆ, பார்த்தாச்சு.
சொல்லு அதை பற்றி.
ரூம் சூப்பராக இருந்துச்சு. ஸ்பேஷியஸாக எல்லா ரூமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது என்ன சொல்ல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மோசமாலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு.
நல்லா காத்தோட்டமாக இருக்குது.
ஆமாம், நல்லா இருந்துச்சு. பார்ப்போம். நாளைக்கு வந்து போய் நாளைக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வந்து ரூமை ஃபுல்லாக ஒயிட் வாஷ் க்ளீன் பண்ணோம்.
ஒயிட் வாஷ் பண்ண போறியா?
க்ளீன் பண்ண போகிறேன், ஃபுல் க்ளீன் பண்ண போகிறேன். செம்ம சுத்தமாக க்ளீன் பண்ண போகிறேன்.
ஏன் க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க?
க்ளீனாக தானே இருக்காங்க.
அது வந்து லைக் சீனியர்ஸ்னால் வந்து காலி பண்ணிட்டு அவங்க லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் நம்ம க்ளீன் பண்ணணும். ஓகே, நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம தான் க்ளீன் பண்ணணும்.
அங்கே ஆளுக்கு சொன்னால் க்ளீன் பண்ணி தருவாங்களா?
இல்லை, நம்மளே க்ளீன் பண்ணணும்.
ஹாஸ்டலில் அவங்க க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க.
கேட்டால் கொடுப்பாங்க. நானே பண்ணுறேன்.
நான் 3 பூரி தான் சாப்பிட முடியும். ஐயோ,
ஆ
2 பூரி மட்டும் வாங்கிக்கவா?
அப்படி வாங்க முடியாது, வச்சுக்கோ.
Is that charge point here? One, at least one.
இருக்கா இல்லையா?
இல்லை,
3 பூரி சாப்பிட முடியாது என்னால்.
நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
நீ ஒரு பூரி எடுத்துக்கிறியா?
எனக்கு வந்து 30க்கு வருது. என்னம்மா உன்னோட பயங்கரமா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி.
தண்ணி ட்ரை பண்ணலாமே.
உள்ள காற்று தான் இருக்குது. இதில் முக்குவேன்னு பார்த்தா அப்படி தட்டு.
வாஷ்ரூம்.
நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு,
அது அந்த டேஸ்ட்டுக்கு தானே இங்கே வந்தது.
ஆனால் கொஞ்சம் இனிப்பாக இருக்கு.
மதியம் சாப்பிட்டது கொஞ்சம் காரமாக இருந்ததுல்ல
ஆமா, கொஞ்சம் இனிப்பா இருக்கும். சில இடத்துல ரொம்ப இனிப்பா இருக்கும்.
எனக்கு காரமாகவே இல்லை.
மதியம் சாப்பிட்டது.
நம்ம ஊரோட குட்டியா இருக்கு. இதுக்கு என்ன ஊற்றி சாப்பிடும்?
இதான்
எல்லாத்துக்குமே சட்னி தான்.
என்னது இது?
பல வகை சட்னி இருக்குது.
அந்த இது தேங்காய் சட்னி. என்ன பல வித்தியாசமான தேங்காய் இது என்னது?
தேங்காய், வெறும் தேங்காய், தேங்காய் பால்.
வா அம்மா, ஸ்மெல்லு. ஐயோ,
ஓகே,
இது என்ன சட்னி? இது என்ன சட்னின்னு பாருங்கடி, செம ஸ்மெல்லு. வேர்க்கடலைன்னு நினைக்கிறேன்.
வேர்க்கடலை தான் இது. சட்னி கடையில் சாம்பார்.
ஹாஸ்டல்ல இந்த மாதிரி food தருவாங்களா?
ஆ, எப்படி இருக்கு இட்லி சார்?
ஹாஸ்டல்ல இந்த மாதிரி food தருவாங்களா? செமையா இருக்கு. இங்க பாருங்க, இங்க கேளுங்க பாருங்க.
ஆ, நெய் வடியுதோ?
இல்ல அப்படியே ஸ்பஞ்சு மாதிரி இருக்கு. நெய் உள்ள அப்படியே.
நான் சாப்பிட போகிறேன் ரவா தோசை.
இங்க பாருங்கடி, இங்க பாருங்க எப்படி செம சாஃப்டா இருக்கு.
சாஃப்டாக இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
எல்லாம் முடிஞ்சு ரூமுக்கு வந்தாச்சா?
முடியல.
டயர்டாக இருந்திருக்கீங்களா? சாப்பிட்டு முடிச்சு வந்தாச்சு. இதுதான்
யாரோ ஜென்ஸ் நிற்கிறாங்க.
ஜென்ஸ் இருக்காங்களா இங்கே?
இதோ எல்லாரும் வந்து நிற்கிறாங்க.
ஆமாம், அந்த சைடு.
அதான் அடுத்த பில்டிங்.
அடுத்த பில்டிங் இங்கே இருக்கா? ரூமில் எல்லாம் தூக்கி தூக்கி அப்படியே போட்டுட்டு போயாச்சு. ஆ, வேகமாக.
இப்பதான் உயிர்.